ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்மவாகினியே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி. என் அழகு பிள்ளையே, இன்று ஒரு மங்களகரமான செய்தியோடு தான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, இனி உனக்கான எல்லா கஷ்டகாலமும் தீர்ந்து உனக்கான நல்ல காலம் ஆரம்பிக்கப் போகிறது. அதனால்தான் உனக்கான மங்கள செய்தியோடு வந்திருக்கிறேன் என சொல்கிறேன். என் அழகு பிள்ளையே, நீ உன் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏன் தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கின்ற நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் முதலில் சென்று உன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வா என்று சொல்கிறேன். தாயே, நான் தினமும் என் வீட்டில் என் குலதெய்வத்தை வணங்கி கொண்டுதான் இருக்கிறேன் என்று நீ சொல்கிறாயா? இருந்தாலும் பரவாயில்லை குழந்தையே, நீ ஒரு முறை உன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று விட்டு வா. ஏன் சொல்கிறேன் என்று தெரியுமா? நம் வீட்டு குலதெய்வத்தை நாம் மறக்காமல் வழிபட்டால்தான் மற்ற தெய்வங்களின் ஆசீர்வாதங்கள் கூட நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்தை வழிபடாமல் மற்ற தெய்வத்தை வழிபட்டால் அதில் நன்மை பயக்குமா கிடைக்குமா என்று கேட்டால் அது சந்தேகம்தான். ஒரு வீட்டில் கணவன் மனைவியின் பிறந்த நாளை மறந்தாலோ, மனைவி கணவனின் பிறந்த நாளையோ அல்லது திருமண நாளையோ மறந்து விட்டாலோ எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கின்றது. இப்படி இருக்க நம் குலதெய்வத்தை நாம் மறந்துவிட்டோம் என்றால் அது எவ்வளவு பெரிய குற்றம். குலதெய்வத்தை மறந்துவிட்டால் அந்த தெய்வம் முழுமையாக நம்மை தண்டித்துவிடும் என்பது அர்த்தமில்லை. குலதெய்வத்தை நாம் மறந்துவிட்டோம் என்பதை உணர்த்துவதற்கு சில சங்கட்டங்களை நமக்கு கொடுக்கும். அது நீ குலதெய்வத்தை மறந்திருக்கிறாய் என்பதை உணர்த்துவதற்காகத்தானே தவிர உன்னை துன்படுத்துவதற்காக இல்லை. இப்படியாக நீங்கள் குலதெய்வத்தின் கோபத்திற்கு ஆளாகி இருந்தால் ஒரு சின்ன பரிகாரம் மூலம் அதை நிவர்த்தி செய்து விடலாம். குலதெய்வத்தின் கோபத்தை தணித்து நம் குடும்பத்திற்கு நல்லது நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை செய்தாலே போதும். அது என்ன என்பதை பற்றி நான் சொல்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேளேன் தங்கமே. நம்முடைய வீட்டில் புதியதாக ஒரு வேலையை தொடங்க வேண்டும் என்றால் முதலில் குலதெய்வத்தை தான் வழிபட வேண்டும். வீட்டில் திருமணம் வைத்திருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது சுபகாரியங்களை நடத்த வேண்டியதாக இருந்தாலோ முதலில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து வாருங்கள். நாம் புது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கும் நேரத்தில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று அவரவர் வீட்டுக்கு முறைப்படி அபிஷேகம் ஆராதனை செய்து படையலிட்டு குலதெய்வத்தை வழிபடுவது மிக சிறப்பான ஒன்று. நம் குலத்தை குலதெய்வம் எந்த கஷ்டமும் ஏற்படாமல் காக்கும் என்பது உண்மையான ஒன்று.
இவ்வாறாக நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்றுவிட்டு வந்தால் இதன் மூலம் நம் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். என் அன்பு குழந்தையே, தாயே நான் வெகு தொலைவில் இருக்கிறேன், என் குலதெய்வம் என் சொந்த ஊரில் இருக்கிறது என்று கேட்டால் அதற்கும் ஒரு வழி இருக்கிறது என் தங்கமே. கோவிலுக்கு சென்றுதான் நீ பார்க்க முடியவில்லை என்றாலும் உன் வீட்டிலே உன் குலதெய்வத்திற்காக காணிக்கை முடிந்து வைத்து உன் குலதெய்வத்திற்காக ஒரு விளக்கை போட்டு அவர்களை மனதார வணங்கினால் போதும் என் தங்கமே. ஆனால் எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் குடும்பத்தில் நன்மை பயக்கும். என் அன்பு குழந்தைகளே, நான் சொல்வதை நீங்கள் பின்பற்றி வந்தால் குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் நல்லபடியாக நடந்து முடியும். என் அழகு குழந்தையே, நீ உன் லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் சில அலட்சியங்களை கடந்துதான் வர வேண்டும். உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நீ சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் நேரம் இங்கு வந்துவிட்டது. குழந்தையே, நான் உன்னை தேடி உனக்கு ஒரு நற்செய்தியை தருவதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்று யோசிக்கிறாய். குழப்பத்தை விட்டுவிடு தங்கமே, அது நிச்சயமாக நடக்கும். உன் அம்மா நான் உன்னோடே இருக்கிறேன். எனக்கு நடக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறாய். உன் துன்பங்கள் அனைத்தும் இன்றோடு அடியோடு விலகத்தான் போகிறது. நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் தொடங்கப் போகின்றது. உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். எந்நேரமும் என் அம்மா எனக்கு துணை, என் அம்மாவே எனக்கு அனைத்தும் நடத்தி வைக்கிறார் என்று என்னை முழுமையாக நம்பும் உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். அதற்காகத்தான் உன்னுடைய அருகிலேயே நான் இருக்கின்றேன். உன்னுடைய நல்ல மனதிற்கான பரிசு கூடிய விரைவில் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ என்னை வழிபட ஆரம்பித்ததே நான் உனக்கு துணையாக வந்ததால் தான். நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்று தெரியாமல் நீ இன்னும் என்னை தேடிக்கொண்டே இருக்கின்றாய். நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்காக அனைத்தையும் நானே பார்த்து கொள்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்களுக்கு கெட்ட காலம் தொடங்கிவிட்டது. அதேபோல் ஏமாந்து அழுது கஷ்டப்பட்டாய் அல்லவா, உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. இனிமேல் அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. என் மேல் நம்பிக்கை கொண்டு தைரியமாக இரு. என் அழகு பிள்ளையே, நீ கேட்ட வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. அதனால் கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக இரு என் தங்கமே.
முயலாதவனுக்கு தான் முதுகெலும்பு கூட வளையாது. முயல்பவனுக்கு பாறாங்கல் கூட வளைந்து கொடுக்கும். அதனால் எப்பொழுதும் நீ உன்னுடைய லட்சியத்தை நோக்கி முயற்சி செய்து கொண்டே இரு என் தங்கமே. உனக்கான வெற்றியை நான் பெரிய அளவில் வைத்திருக்கிறேன் என் தங்கமே. அதனால் உனக்கு வரும் சிறு சிறு துன்பங்களுக்காக நீ கவலைப்பட்டு கொண்டு அழுது கொண்டே இருந்தால் உன்னுடைய வெற்றியை நீ அடைய முடியாது. வீழ்ச்சிகள் எல்லாம் வீழ்ச்சிகள் அல்ல, அவை நாளைய எழுச்சிகள் அடையாள தளங்கள். உன் வாழ்க்கையில் இனி வெற்றிகள் மட்டுமே இருக்கும். என் முழுமையான அருள் உனக்கு எப்போதும் இருக்கும். குழந்தையே, நீ இப்போது இருக்கும் நிலைக்கு நீயே பொறுப்பு. நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படியெல்லாம் அமைத்து கொள்ளும் ஆற்றல் உனக்கிருக்கிறது. அந்த ஆற்றலை தேவையில்லாத விஷயங்களை சிந்தித்து நீ வீணடிக்காதே. உன் இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டுமே உண்டு. யார் உன்னை நம்புகிறார்களோ அவர்களை ஒருபோதும் ஏமாற்றாதே. நடந்ததை எல்லாம் மறந்துவிடு. இனி நடக்கப் போவதை மட்டும் நீ யோசி. நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகிறது. உன் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ எண்ணிய அனைத்தும் ஈடேறும். நேர்மையாக நில், தைரியமாக இரு. தோல்வியை கண்டாலும் துவண்டு போகாமல் இரு. உன்னை அரவணைக்க உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதை ஒருபொழுதும் நீ மறந்து விடாதே. நீ நினைத்த அனைத்து காரியத்தையும் நல்ல விதமாக உனக்கு நடத்தி கொடுக்க உன் தாய் நான் இருக்கிறேன். நீ எதற்கும் பயப்படாமல் இரு. நான் உனக்கு ஒரு துணையாக இருப்பேன். உன்னுடைய வீட்டில் நான் அடியெடுத்து வைத்து விட்டேன். பூஜை அறைக்கு சென்று என் படத்திற்கு முன்னால் நீ ஒரு விளக்கு ஏற்றி என்னை நினைத்து உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் உடனே தீர வேண்டும் என்று நீ வேண்டிக்கொள். உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும் என் குழந்தையே. நீ அழுது கொண்டே இருந்தால் உன்னுடைய எதிர்காலத்தை நீ வாழ முடியாது. அதனால் உன்னுடைய கடந்த காலத்தையும் நினைத்து நீ அழுவதை இன்றோடு நிறுத்திவிடு. நீ அழுது கொண்டே இருந்தால் இங்கு எதுவும் மாறப்போவது கிடையாது. இனி வரப்போகும் காலங்களில் உனக்கு எல்லாம் நன்மையாக மட்டுமே நடக்கப் போகிறது. என் தங்கமே, நீ பட்ட காயங்களும் கஷ்டங்களும் எல்லாம் மறைந்து உனக்கான நன்மையாக மாறப்போகிறது. என் அன்பு குழந்தையே, நீ என் மீது முழு நம்பிக்கை கொண்டால் நிச்சயம் கடைசி நிமிடத்தில் கூட நீ செய்யக்கூடிய விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பேன். அதனால் என் மீது முழு நம்பிக்கை கொண்டு தைரியமாக இரு. ஆனால் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை ஒவ்வொரு நொடியும் நான் அழ வைப்பேன். என் தண்டனையிலிருந்து அவர்கள் தப்பிக்க முடியாது. நீ தைரியமாக இரு, நான் இருக்கிறேன். தற்போதைய சூழ்நிலை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாத்தையும் நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து கொண்டு நீதான் எல்லாமே என்று அவர் நிச்சயம் உன்னை தேடி வருவார். நம்பிக்கை கொள். இது உன் தாயின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான எல்லா சூழ்நிலைகளும் அடுத்தடுத்து நடைபெறும்.
ஆறுதல்களும் நீ எதிர்பார்த்த மனம் நிறைந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் உன்னை நிச்சயம் வந்து சேரும். இது என் மனமார்ந்த ஆசீர்வாதம். என் அன்பு குழந்தையே, அதனால் இனி நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம், எதற்காகவும் கலங்க வேண்டாம். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ நடக்கின்ற பாதையில் உன்னை உன் கரங்களை பிடித்து கொண்டு நான் வழிநடத்தி செல்கின்றேன். அதனால் உன் எதிர்காலத்தை பற்றி இனி நீ பயம் கொள்ள வேண்டாம். உன் தாயின் கரங்களில் அதை ஒப்படைத்து விடு. நீ உன்னுடைய நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ் என் தங்கமே. என் மீது நம்பிக்கை கொண்டு பொறுமையோடும் பிரார்த்தனையோடும்
நாள்தோறும் உன் நாட்களை கழித்து வா. என் தங்கமே, நான் உனக்காகவே உன்னோடு இருக்கிறேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி.
ஓம்.